அனைவருக்கும் வணக்கம். தொலைக்காட்சிகளில் நடக்கும் பஞ்சாயத்து நிகழ்ச்சிகள் நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். பரபரப்பை கூட்டவும் தங்களது டிஆர்பி ரேட்டிங்கை உயர்த்தி கொள்ளவும் எதையும் செய்ய துணிந்து விட்டவைதான் இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள். சன் டிவியில் வெளியாகும் நிஜங்கள் பஞ்சாயத்து நிகழ்ச்சியில் சிவகங்கை அரசு போக்குவரத்து கழகத்தில் டைம் கீப்பராக பணிபுரியும் கதிரேசன் மீனாட்சி தம்பதியினர் கலந்து கொள்வதாக அறிவித்துள்ளது நிர்வாகம். இவர்கள் கடந்த 2002ஆம் ஆண்டு +1 படித்துக் கொண்டிருந்த தங்களின் மகன் கலையரசன் தங்களை பிரிந்து சென்றுவிட்டதாகவும் அவர்தான் தனுஷ் என்ற பெயரில் படங்களில் நடிப்பதாகவும் பரபரப்பை கிளப்பியவர்கள். இது குறித்த வழக்கு மதுரை மேலூர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் இவர்கள் எப்படி இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார்கள் என்பது சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. மேலும் தற்போது நடிகர் தனுஷ் குறித்து தொடர்ந்து வெளிவரும் செய்திகளை உற்று நோக்குகையில் தனுஷ் யாருடைய மகன் என விவாத நிகழ்ச்சி நடத்துவதை விட யாருடைய புருஷன் என நடத்துவதே சரியானதாக இருக்கும். நன்றி.